Hello my families, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, பெண்கள் நம்ம வந்துட்டு ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் தான் நம்ம குடும்பமும் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கும். ஸோ எப்போவும் சிரிச்சுக்கிட்டு நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருங்க, சூப்பராக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே நமக்கு இருக்க பெரிய ஒரு வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய அந்த பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் அதை வந்துட்டு ப்ரீ பிளானிங் இல்லாமலேயே ரொம்ப ஈஸியாக மினிமலைஸாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஹெல்த்தியாகவும் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இதுதான். இது லாங் வீடியோ. ஸோ ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலைல எழுந்தோடனே நான் வந்துட்டு ஈவினிங் ப்ரீ பிளானிங் அப்படின்னா என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, மாவு அரைச்சி வச்சுருந்தேங்க. என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து கூலிங் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கருணக்கிழங்கு, 2 தக்காளி, லெமன் மட்டும் எடுத்து வச்சுருந்தேங்க. அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக பருப்பு போட்டு வச்சுருந்தேன். இதுதான் என்னோடய ஈவினிங் ப்ரீ பிளானிங்காக இருந்துச்சு. இப்போது காலையில் வந்துட்டு டீ கிடையாது, அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ கொத்தமல்லி காஃபி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி விதையை வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு டீ வச்சுட்டு சைட் பை சைட் அந்த டீ வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம்னா பருப்பு ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சுங்க. இப்போது டீ கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் அப்படியே சாப்பாட்டுக்கும் நம்ம அரிசி தண்ணியில் போட்டுடலாம். காலையில் மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுனால கொஞ்சமாக அரிசி இருந்தால் போதும். ஒரு அளவுக்கு மட்டும் நான் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இப்போது டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்துடலாம். என்றைக்குமே டீ எடுத்துகிட்டு போகும்போதே கையோடு பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான வெங்காயத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிச்சிட்டு ஒரு செகண்டில் அப்படியே ஒரு 2 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா தேவையான வெங்காயமும் உளிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ வந்துட்டு பருப்புக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு இதெல்லாம் தொளிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் கையோட. இது கூட பார்த்திங்க அப்படின்னா பருப்பு நல்லாவே ஊறி இருந்துச்சு. எப்படியும் வந்து டீ வந்து உடனே வேக வேகமாக குடிச்சிட்டு வர மாட்டோம். எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் நம்ம வந்து ரிலாக்ஸாக தான் குடிச்சிட்டு வருவோம். நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சாச்சு. ஸோ எப்படியும் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஊறி இருந்தது, நல்லாவே தான் ஊறி இருந்துச்சு. இப்போது இதில் வெங்காயம், சீரகம், மிளகு, தக்காளி எல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். சாரி, 2-3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, என்றைக்குமே காலைல நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணும்போது அதுக்கும் சேர்த்து லஞ்சுக்கும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து இருக்க தேவையில்லை. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் இட்லி பண்ணுறேன், அதுக்கு ஏதாவது சட்னி இல்லை குருமா பண்ணிவிட்டு மறுபடியும் லஞ்சுக்கு ஒரு குழம்பு பொரியல் இப்படி கொண்டு போகிறதுக்கு பதிலாக நான் என்னோடய ஆரம்பத்துலேருந்து எல்லா வீடியோஸுமே சொல்கிறது தான், என்ன வேணாலும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி எவ்வளவோ குழம்பு வெரைட்டிஸ் இருக்குது, அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பெரிய வந்து கஷ்டமே தெரியாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஒரு பொரியல் மட்டும் பண்ணால் போதும். பொரியலுக்கு பார்த்திங்க அப்படின்னா கருணக்கிழங்கு தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதை வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ அதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மேக்ஸிமம் வந்துட்டு இந்த முறம் தான் யூஸ் பண்ணுவேன் தோல் சீவி எடுக்கிறதுக்கு, இல்லை வந்துட்டு ஏதாவது வேஸ்ட் கட் பண்ணி போடுறதுக்கு, டக்குன்னு கொண்டு போய் கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் துருவுறப்ப பிளேட் வச்சு துருவிக்குவேன். கொஞ்சம் தின் ஸ்லைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். என்றைக்குமே காலைல பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ என்ன நம்ம சமையல் பண்ணும்போதும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு குக் பண்ணிகிட்ருக்கோம், அதை எடுக்கிறோம் அப்படின்னா அடுத்து வந்து இன்னொன்று வைக்கிறதுக்கு டக்குன்னு ரெடி பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட வேலைகள் ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த குக்கரை எடுக்கிறேன் அப்படின்னா விசில் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல இதை எடுத்து வைக்கணும். அப்படி வந்து நம்ம டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி, அதாவது அடுப்பை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வெயிட் பண்ணி அது வேகட்டும் அதுக்குள்ளே இன்னொன்று செய்யலாம் அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் அது செஞ்சிட்ருக்கும் போதே ப்ரீ பிளானாக வந்துட்டு இதை டக்கு டக்குன்னு எடுத்து போட்டோம் அப்படின்னா குக்கர் எடுத்து வச்சுட்டு இதை டக்குன்னு நம்ம தூக்கி வச்சிடலாம். அதனால என்றைக்குமே வந்துட்டு ரெண்டு அடுப்பு தான் இருக்குது, இருந்தாலுமே என்கிட்ட இண்டக்ஷன் ஸ்டவ் கிடையாது. இது ரெண்டுலேயுமே தான் ஓரளவுக்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணுவேன். 5 o'clock என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே தான், நான் 7 o'clock முன்னாடியே வந்து என்னோடய ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதுவும் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே எடுத்தனால எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. இல்லைன்னா இன்னுமே வந்து நான் குயிக்காக முடிச்சிருப்பேன். ஏன்னா நான் வந்துட்டு கேமரா எடுத்து அங்கே வச்சு இங்கே வச்சு எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டே நான் வந்து இந்த வீடியோ வந்து போயிட்டுருக்கு. அதனால இந்த ஒர்க்கு இப்படி போகிறனால எனக்கு வந்து ஒரு 7 கரெக்டாக 7க்குள்ளே ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். 5ங்கிறது இடையில போயிட்டு நான் வாசல்லாம் தெளிச்சுட்டு பால் கறந்து வந்தாங்க, பால் கறந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் ஆரம்பிச்சது. மேக்ஸிமம் 5:30க்கு மேலே தான் என்னோடய ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து விசில் வந்தோடனே அதை எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வச்சிடுறேன். நம்ம நிறைய வந்து பொரியல் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுற மாதிரி ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கெலாம் ஒரு அடுப்பு ஒதுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சாப்பாடை வச்சுட்டு அதை வந்து ஒதுக்கிட்டு அதில் வச்சு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வதங்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பெருசாக வந்து வேறு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. இல்லை எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு ஃபஸ்ட்டு குழம்பு வச்சு சாப்பாடு வச்சு எல்லாம் முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு காயை வணக்கி விட்டுட்டு பிள்ளைங்களை நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுக்கிட்டே நம்ம வந்து அதை வந்து அடிக்கடி இடையில கிளறி விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒன்று வந்துட்டு ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட் நம்ம குழம்பு வைக்கிறது கொஞ்சம் வந்து வேகமாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு அடுப்பை தனியாக விட்டுட்டு ஓகே அந்த அந்த அதிகமாக காய் வணங்கணும், ரொம்ப நேரம் ஆகணும் அப்படிங்கிற டைம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வைக்கிற குழம்பா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணணும். அதுதான் வந்து இதில் மெயினே. நான் வந்துட்டு இதெல்லாம் பண்ணும்போதே சைட் பை சைட் பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரத்தை யூஸ் பண்ண பாத்திரத்தை அப்போதைக்கப்ப கழுவி வச்சுருவேன். ஸோ இப்படி கழுவும் போது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்னுமே வந்து வந்து பாத்திரம் சேராது. அப்புறம் வந்து யூஸ் பண்ண பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதுனால பாத்திரங்களும் மேமேஸாக இருக்கும், நிறைய எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. இதை நான் உள்ளேயே போட்டுட்டேன் அப்படின்னா ஒரு பாத்திரம் வேணும் அப்படின்னா மறுபடியும் வேறு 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 எடுக்க எடுக்க எனக்கு இன்னும் பாத்திரம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நான் குறைக்கணும்னு நினச்சேன். அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு அதை வச்ச உடனே இதை வந்து நம்ம கழுவிடுறோம், அவ்வளோதான். அந்த அடுப்பில் கருணக்கிழங்கு இருந்துச்சு. இந்த அடுப்பில் பார்த்திங்க அப்படின்னா சத்து மாவு கஞ்சி பாப்பா தம்பிக்காக மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். அதை போட்டு ரெடி பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வர்றதுக்கும் எழுந்திரிச்சு வர்றதுக்கும் சத்து மாவு கஞ்சி கரெக்டாக ஆறி இருக்கும். தண்ணி விட்டு நல்லா கலந்து அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே அடுப்பை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கட்டி பிடிச்சிரும். அதனால் வந்துட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இந்த சத்து மாவு கஞ்சி நான் இறக்குறதுக்குள்ளே அடுத்து இந்த அடுப்புக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ப்ரீ பிளானாக எடுத்து வச்சிடணும். இதை சிம்மில் வச்சுட்டு இதை கொதிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணிடணும். ரெண்டு அடுப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப வேக வேகமாக செய்கிற மாதிரி இருக்காது. ஓகே, நம்ம வந்து கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே நம்மளோட வேலைகளையும் முடிச்சிடலாம். இந்த சத்து மாவு பார்த்திங்க அப்படின்னா காலையில் கொடுக்குறனால பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுட்டு போனால் கூட நமக்கு ஒரு சஃபர் ஆகாது, ஓகே தான். ஏன்னா வந்துட்டு இதில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா தான் அரைச்சி கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால காலையில் டெய்லி இதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரு இட்லி குறைவோ கம்மியாகவோ சாப்பிட்டு போனாங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க ஹெல்த்தியாக தான் சாப்பிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் நட்ஸ் ஜூஸ் கொடுப்பேன், ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி, ரெண்டு ஆல்டர்னேட்டிவாக போயிட்டுருக்கோம். அடுத்து உளுந்த மாவுக்கு தான் ரெடி பண்ணணும், உளுந்தங்கஞ்சிக்கு தான் ரெடி பண்ணணும். அதுக்கு மாவு அரைச்சிட்டு நான் சொல்கிறேன் அது எந்த மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது சத்து மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து வச்சுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சிடுறேன்.
அது தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா பாப்பா தம்பி வரதுக்குள்ளே அது ரெடி ஆயிரும். இப்போது இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கருணக்கிழங்கும் வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இதுக்கு தேவையான மசாலா போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 to 15 minutes நல்லா மேரினேட் ஆகிருக்கும். நான் சிக்கன் 65 மசாலா தான் இன்றைக்கி போடுறேன், வேறு எதுவும் வந்து நான் சேர்க்கலை. இதுனா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துலேயே ஒரு 2 டைம் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறனால நோ ப்ராப்ளம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம இந்த கிழங்குல நமக்கே செஞ்சு தரோம் அப்படிங்கிற ஒரு ஓகே. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு 2 டைம் தான் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இல்லை மற்ற எல்லா டைமும் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பொரியல் தான் கொடுப்பேன். ரொம்பவும் கம்மியாக தான் போட்டு கொடுப்பேன், ரொம்ப அதிகமாக மசாலாலாம் இருக்காது. இந்த அளவுக்கு கலந்து வச்சதுக்கப்புறம் பாலும் கறந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கையோட பார்த்திங்கன்னா பாலும் காய வச்சாச்சு. நான் அந்த எடுத்த பாத்திரத்தில் பால் காய வச்சுட்டேன். இது வந்து நான் டீ வச்ச பாத்திரம் தான். டக்குன்னு கையோட கழுவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். பால் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கையோட அரிசியும் கழுநீர் பிடிச்சி தண்ணி அளந்து ஊற்றி வச்சாச்சு. அந்த குக்கர் எடுத்து வச்சாச்சு. இப்படி நம்ம அடுப்புலேருந்து பாத்திரம் எடுக்கும் போதே அடுத்து இந்த அடுப்பில் இது வைக்கலாங்கிற பிளானிங்கோடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். இப்போது இங்கே முட்டை வெந்துட்டுருக்கு, இங்கே சாதம் விசில் வரப்போகுது. இது ரெண்டும் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் போயிட்டு என்ன பண்ண போகிறேன்னா, பருப்பு வெந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தேவை. அதை மட்டும் கொஞ்சம் உளிச்சிட்டு வர போகிறேன். என்றைக்குமே வெங்காயம் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்திங்கனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வெங்காயம் 20 வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். சாம்பாராக இருக்கட்டும், சாம்பாருக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்து யூஸ் பண்ணுவோம். புளிக்குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் கூட யூஸ் பண்ணலாம். அதனால் வந்துட்டு மினிமமாக தான் நம்ம யூஸ் பண்ணுறதுனால வெங்காயம் உளிக்கிறது ஒன்றும் பெருசாக இருக்காது. டீ குடிக்கிறப்ப கொஞ்சம் உளிச்சிக்கிறோம், இப்போ கொஞ்சம் உளிச்சிக்கிறோம். அதனால் வந்து அது ஒரு பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காமல் ஓகே அந்த விசில் வர வரைக்கும் என்ன பண்ணுவோம், நம்ம சும்மா தான் இருப்போம். இந்த பக்கம் வந்துட்டு குக்கரில் சாப்பாடு இருக்குது, அந்த பக்கம் முட்டை வெந்துட்டுருக்கு. அந்த டைம் நம்ம சும்மா இருக்கோம். அது விசில் வரதுக்குள்ளே நான் உளிச்சிட்டு வந்துட்டேன். இப்போது அது விசில் வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுட்டு உள்ள கடாயை வச்சு எண்ணெய், கடுகு, சீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு வரமிளகாய், என்றைக்குமே சாம்பார் தாளிக்கும் போது மிளகாயை எண்ணெயில் போட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெயிலே போட்டு ஃபுல்லாகவே தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டு பருப்பை மசிச்சு இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா தேவையான உப்பு சேர்த்துட்டோம்னா சாம்பார் சிம்பிளான மிளகாக்கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிரும். இது இட்லிக்குமே சூப்பராக இருக்கும். நான் மத்தியானம் சாதத்துக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, வெங்காயம் ஃபுல்லாக வதங்கிடுச்சு, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி விட்டு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான சாம்பார் தான், குயிக்காக பண்ணிடலாம். எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் வந்து காம்போவாக பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது வந்து திரும்ப திரும்ப நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா இது தாங்க உண்மை. நம்ம ரெண்டுமே சேர்ந்து பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே குழம்பா வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஐயோ காலைல எழுந்துச்சி அந்த வேலை செய்யணுமே இந்த வேலை செய்யணுமே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரெண்டுக்கும் சேர்த்து பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப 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 ஈஸியாக பண்ணுறதுக்கு நைட்டு வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணி வச்சுருங்க. காலைல இந்த சாம்பார், இந்த குழம்பு, இந்த சாம்பார், இந்த பொரியல் அப்படிங்கிறத பிளான் பண்ணிடுங்க. நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். இட்லி ரைஸுக்கு சாம்பார், கிட்ஸ் லன்ச் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருணக்கிழங்கு ஃப்ரை, முட்டை. இதுதான் நான் பிளான் பண்ணியிருந்தது. இப்போது அதை எடுத்த உடனே பார்த்திங்கன்னா சைடில் பேன் வச்சு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை அந்த பக்கம் எழுந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு தண்ணி வடிச்சிட்டு பச்சை தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. அவ்வளோதான், கருணக்கிழங்கு வெந்துச்சு. அப்படி அதாவது வறுபட்டுச்சுன்னா என்னோடய ஒர்க்கே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி, எல்லாமே முடித்த மாதிரி. ஸோ நம்ம பிளான் பண்ணுற லன்ச் மெனு வந்துட்டு சாட்டர்டே சண்டே லீவ் அப்படிங்கிறப்ப நம்ம பொறுமையாக எதுனாலும் வந்துட்டு கொஞ்சம் செய்யலாம். கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிற மாதிரியான உணவுகளை வந்து காலையில் ப்ரிஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சி நம்ம டென்ஷன் ஆகாமல் கிட்ஸை கிளப்பி விட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சமையலை அடுப்பில் வந்துட்டு செஞ்சுட்டே அவங்கள எழுந்துறீங்க கிளம்புங்க செய்யுங்கன்னு நம்ம மிரட்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்களும் காலங்காட்டி வந்துட்டு டென்ஷனாக எழுந்திரிச்சி அவசர அவசரமாக கிளம்பி அவசர அவசரமாக அந்த மாதிரி போயிட்டுருப்பாங்க. நம்ம இங்கே முடிச்சுட்டு பொறுமையாக அவங்கள எழுப்பி பொறுமையாக அவங்கள கிளப்பி விட்டோம் அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் ஜாலியாக கிளம்பி போவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு மாவெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேங்க. பாப்பா தம்பி குளிக்க போகிற டைமுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சோம் அப்படின்னா அவங்க வர்றதுக்குள்ளே வெந்திருக்கும். ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு சூடாக சரியாக இருக்கும். சாப்பாடு ரெடி. பருப்பு சாம்பாரும் தாளித்து விட்டுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இங்கே முட்டையும் உரித்து எடுத்து வச்சுட்டேன்.
கருணக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இங்கே இந்த வேலை செஞ்சிட்ருக்கும் போதே சைட் பை சைடு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் முழிச்சு வச்சுருக்கேன். இது வந்து கிட்ஸுக்கு லெமன் சாப்பாடு லஞ்சுக்கு. இவ்வளோ தான் என்னோடய வேலைகளே இருந்துச்சு. லஞ்ச் என்னமோ மினிமைஸில் எல்லாமே மினிமைஸில் தான் பண்ணாலுமே ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேன் நான். பாத்திரமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கையோட கழுவி கழுவி நான் யூஸ் பண்ணனால எனக்கு இவ்வளோ தான் இருந்துச்சு. என்னோடய கிச்சனுமே வந்து காலையில் இப்படி தான் இருக்குது. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா இட்லியில் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி, சாம்பார், கிட்ஸுக்கு லஞ்சுக்கு லெமன் ரைஸ், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் முட்டை. இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எப்படி கொண்டு போகலாம், எப்படி வந்து ஹெல்த்தியாக நம்ம சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.